திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் சிறப்புலி நாயனாரை பற்றி சில தகவல்கள். சிறப்புலி நாயனார் சைவ சமயத்தவர்களால் பெரிதும் மதிக்கப்படும் 63 நாயன்மார்களில் ஒருவராவார். இவர் பொன்னி நாட்டில் இறந்தவர்க்கு இல்லை என்னாது ஈயும் தன்மை உடையவர். அவ்வூரிலே அந்தணர் குலத்தில் தோன்றியவர். இப்பெருந்தகையார் நிதி மழை மாரி போல் ஈந்து உவக்கும் வள்ளலாய் திகழ்ந்தவர். ஆக்கூர் தான்தோன்றீஸ்வரருக்கு ஆயிரத்தில் ஒருவர் என்ற பெயரும் உண்டு. சிறப்புலி நாயனார் சிவனடியார்களை வணங்கி அவர்களுக்கு அறுசுவை உணவு கொடுப்பது வழக்கம். ஒரு சமயம் 1000 அடியார்களுக்கு உணவளிக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டு அதற்கான ஏற்பாடுகளை செய்தார். 999 அடியார்கள் வந்துவிட்டார்கள். இன்னும் ஒரு அடியார் வரவேண்டுமே என கலங்கி இறைவனிடம் முறையிட்டார். அப்போது இறைவன் தானே வயதான ஒரு சிவனடியாராக வந்து சிறப்புலி நாயனாரின் வேண்டுதலை பூர்த்தி செய்தார். இறைவன் அந்த ஆயிரவர்களில் ஒருவராக காட்சி தந்ததால் ஆயிரத்தில் ஒருவர் என்றும் வழங்கப்படுகிறார். சிறப்புலி நாயனார் சிவனடியார்கள் மேல் பேரன்பு உடையவராக விளங்கினார். அடியார்களை எதிர்கொண்டு வணங்கி இன்சொல் கூறி திருவமுது அளிப்பார். அவர்கள் விரும்புவதை குறைவர கொடுத்து மகிழ்வார். இவர் திருவைந்தெழுத்தை ஓதி சிவபெருமான் திருவடி நிழலை அடைந்தார். திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் சிறப்புலி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி.